Wrong.
ஆனால் அருமையானவர்களே, இந்த உலகத்திலே இருக்கிற எல்லா மனுக்குலத்திலும் பாருங்கள், எல்லா மக்களுடைய நிலைமையும் அப்படித்தான். எல்லாவற்றை காட்டிலும் நாங்கள் எங்களை அதிகமாக நேசிக்கிறோம்.
I mean, if you look at all the humans in the world, above everything, everyone loves themselves.
உங்களை நீங்கள் அதிகமாக நேசிக்கிறீர்கள்.
You are loving yourselves even more.
உங்களுடைய பிள்ளைகளை நேசிக்கிறீர்கள்.
You're loving your children.
கணவனை நேசிக்கிறீர்கள்.
You're loving your husband.
மனைவியை நேசிக்கிறீர்கள்.
You're loving your wife.
உறவுகளை நேசிக்கிறீர்கள்.
You're loving your relatives.
ஆனால் அதை கடந்தும் எல்லாவற்றை காட்டிலும் அதிகமாய் நீங்கள் உங்களையே நேசிக்கிறீர்கள்.
But above all these things, you are loving yourselves.
உங்களுடைய வாழ்க்கை உங்களை பற்றியே சுற்றி கொண்டிருக்கிறது.
I mean, your life is only revolving around you.
எனக்காக என்னுடையதென்று உங்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது.
You are saying, "This is mine," and you're living a life like this.
என்னை பாதிக்காத ஒரு காரியம் இந்த உலகத்திலே நடக்கிற பொழுது நான் மௌனமாக இருக்கிறேன்.
The things that are not affecting me, at that time I am silent.
என்னை துன்பப்படுத்தாத ஒரு காரியம் இந்த உலகத்திலே நடக்கிற பொழுது நான் அங்கே என்னுடைய மௌனத்தை நான் காண்பித்துக் கொண்டிருக்கிறேன்.
When nothing is affecting me personally, then I am quiet.
ஏன் நான் சௌகரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
Because I'm living for myself.
எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
I do not have any problems.
என்னை சூழ ஒரு பிரச்சனையும் கிடையாது.
I do not even have any problems around me.
நான் நானாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
I am living as myself.
ஆனால் எப்பொழுது எனக்கு பிரச்சனை வர ஆரம்பிக்கிறது?
But when problem starts coming,
என்னை நோக்கி ஒரு விரல்கள் நீட்டப்படுகிற பொழுதுதான் அப்பொழுது நான் உண்மையான ஒரு நிலை என்னுடைய வாழ்க்கையிலிருந்து வெளியே வர ஆரம்பிக்கிறது.
it is only when a finger is pointed at me, then I will come out of my true.
அப்பொழுதுதான் நான் விழித்துக் கொள்ளுகிறேன்.
It is at that time I wake up.
என்னுடைய சுயமரியாதை,
Myself,
என்னுடைய பேருக்கு வருகிற களங்கம், என்னுடைய பேருக்கு வருகிற
and the things that are affecting my name,
பாருங்கள், என்னுடைய குடும்ப மரியாதை,
the respect of my family.
இப்படி எல்லாம் வருகிற பொழுதுதான் நான் விழித்துக் கொள்ளுகிறேன்.
When all these things come, then I awake.
ஏனென்று சொன்னால் அதிகமாய் நான் என்னை நேசிக்கிறேன்.
Because I love myself.
நான் ஒரு காரியத்தை நான் கண்டுகொண்டேன் வேதத்திலே.
There's one thing that I've seen in the Bible.
பேதுரு இயேசுவை எத்தனை முறை மறுதலித்தான்?
Peter, how many times did he deny Jesus?
எல்லாரும் தெரிஞ்சுக்கோ, 3 முறை மறுதலிக்கிறார்.
3 times he denied.
பேதுருவிடத்திலே இயேசு பாருங்க, உயிர்த்தெழுந்த பிற்பாடு இயேசு பேதுருவிடத்திலே வருகிறார்.
After Jesus had resurrected, Peter comes to Jesus.
அதன் பிற்பாடு அவரை 3 முறை இயேசு கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாய் என்று கேட்கிறார்.
Before that, Jesus asked him, "Do you love me?"
ஆனால் பேதுரு ஏன் அந்த 3 முறை மறுதலித்தான் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா?
But when Jesus asked 3 times, why did Peter deny 3 times?
எதற்காக 3 முறை அவன் மறுதலிக்கிறான்?
Why did he deny?
இயேசு சொல்லுகிறார், அதாவது சேவல் கூவுகிறதுக்கு 2 முறை கூறுவதற்கு முன்னே நீ 3 முறை என்னை மறுதலிப்பாய்.
Jesus said, before it crows, then you will be denying me.
அதன் பிற்பாடு
When the rooster crows, you will deny me.
ஆமேன். அதன் பிற்பாடு சொல்லுகிறார், நீ குணப்பட்ட பின்பு சீஷர்களை திடப்படுத்து என்று சொல்லுகிறார்.
And after he said that when you're healed, then go and strengthen the disciples.
இயேசுவை பிடிக்க வருகிற பொழுது கெத்செமனே தோட்டத்திலே கத்தி எடுத்து ஒருவன் மல்குஸ் என்கிற வாலிபனுடைய காதை வெட்டியவன் தான் இந்த பேதுரு.
Amen. We see that Peter is the one that cut off the soldiers' ears.
இப்பொழுது காய்பாவின் அரண்மனைக்குள்ளே இயேசு அங்கே போயிருக்கிறார்.
Now we see that Jesus is in the palace of Caiaphas.
இப்பொழுது அங்கே போன பொழுது அங்கே சில பேர், மூன்று பேர் பேதுருவிடத்திலே கேட்கிறார்கள், நீ இவனும் அவனோடு இருந்தவன் தானே என்று பேதுருவை பார்த்து சொல்லுகிறார்கள்.
When he was going there, people were asking Peter, "Are you among one of them?"
வேதம் சொல்லுகிறது, பேதுரு அவரை நான் அறியேன் என்று சொல்லுகிறான்.
And Peter says, "I do not know them."
நீங்க சொல்லுகிற மனுஷனை நான் அறியேன் என்று சொல்லி சபிக்கவும் சத்தியமும் பண்ண தொடங்கினான் என்று வேதம் சொல்லுகிறது.
We see that he even promises, says, "I do not even know this man."
ஏன் பேதுரு அதை செய்கிறான்?
Why did Peter do that?
அவன் தன்னை நேசிக்கிறான்.
Because he loves himself.
இயேசுவை காட்டிலும் அவன் தன்னை நேசிக்கிறான்.
He loved himself more than Jesus.
இப்ப இயேசுவே பிடிக்கப்பட்டு நிற்கிறார்.
Now Jesus captured.
இப்ப நான் போய் இயேசுவை தெரியும் என்று சொன்னால் என்னுடைய நிலைமை என்னவாகும் என்பதை அவன் பார்க்கிறான்.
He is thinking, if I tell them that I know Jesus, what will happen to me?
அந்த நிலையிலே அவன் எல்லாவற்றை காட்டிலும் தன்னை நேசிக்கிறான்.
There at that time we see that he loved himself more.
தனக்கும் ஏதாவது தீங்கு நேரிடும் என்பதற்காகவே அங்கே இயேசுவை அவன் மறுதலிப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
We see that he was denying Jesus because he was afraid of what will happen to him.
இயேசுவானவர் உயிர்த்தெழுந்த பிற்பாடு மூன்று தடவை கேட்கிறார்,
After Jesus was resurrected, he asked three times to Peter.
பேதுருவே, நீ இவர்கள் எல்லாரிடத்து பார்க்கிலும் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்று சொல்லி கேட்கிறார்.
He asked Peter, "Do you love me?"
ஆமாண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்று மூன்று தடவைகளும் அவன் சொல்லுகிறான்.
And Peter three times he says that you know that I love you.
இயேசு உயிர்த்தெழுந்து பேதுருவை சந்தித்து இந்த காரியங்கள் அவரிடத்திலே கேட்கிறார்.
We see that Jesus resurrected and asked these things to Peter.
பேதுருடைய குற்ற மனச்சாட்சியை இயேசு அங்கே எடுத்து போடுவதை பார்க்க முடிகிறது.
Amen. We see that Jesus removed his guiltiness.
பேதுருவை ஒரு காலமும் யாருமே குற்றப்படுத்த முடியாத அளவுக்கு இயேசு அங்கே அவனுடைய காரியத்தை செய்வதை பார்க்க முடிகிறது.
Amen. We see that afterwards, no one was pointing at him, saying that he was guilty.
ஒரு காலத்தில் சொல்லுவாங்க, நீ இயேசுவை மறுதலித்தவன் தானே என்று சொல்லி அந்த வார்த்தைகளை பேதுருவின் பக்கமாய் போடாதபடிக்கு இயேசு அங்கே என்ன செய்கிறார்? அந்த காரியத்தை குற்றப்படுத்தாதபடி அதை செய்வதை பார்க்க முடிகிறது.
Amen. We see that Jesus canceled all the guiltiness that Peter had.
இப்ப அவன் தன்னுடைய வாயினாலே சொல்லுகிறான், நான் இயேசுவை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறான்.
Now, through his own mouth, he says through his own mouth, "I love Jesus."
அது சொல்லுவது மாத்திரம் இல்லை, இந்த தன்னைத்தான் வெறுத்து என்கிற அந்த போதனையின் மையத்துக்குள் கொண்டு வர விரும்புகிறேன்.
Not only he said that, I would like to bring you back to let him deny himself.
அவன் இருந்த இடத்திலே அவர் வந்து இருக்கும்படியாக அங்கே இயேசு செய்கிறார்.
Amen. We see that he brought him back to the place where he was.
இவ்வளவு காலமும் தன்னை நேசித்துக் கொண்டிருந்தவன்,
All this time he was loving himself.
தன் நிமித்தமாக அவரை மறுதலித்தவன்,
He denied him because of himself.
இப்ப அவருக்காக எதையும் செய்கிற நிலைமைக்கு அவன் பேதுரு வருவதை நாம் பார்க்க முடிகிறது.
But now we see that Peter was able to do anything for the Lord.
Pastor இந்த ஆராதனை நடந்த பிற்பாடு இந்த பேதுருடைய இந்த யோவான் 21ஆம் அதிகாரத்திலே சில காரியங்களை குறித்து பேசினார்.
We see the pastor even spoke about this.
153 மீன்கள் இருக்கிற பெரிய வலை, அதாவது மீன்கள் 150 பெரிய மீன்கள் இருக்கிற வலையை 6 பேர் சேர்ந்து இழுக்க முடியாமல் இருந்தார்கள்.
I mean, we see that this big catch of fish, the six people were not able to pull it out.
ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த கரையிலே வந்து நின்ற பிற்பாடு, அதன் பிற்பாடு இயேசு சொல்லுகிறார், வலது பக்கமாய் வலையை போடுங்கள் என்று சொல்லுகிறார்.
And we see that when Jesus came out, he says that put your net on one side.
இப்போ பேதுரு அன்பாயிருந்த, அதாவது இயேசுக்கு அன்பாயிருந்த சீசன் வந்து அவர் கர்த்தர் என்று சொன்ன பொழுது பேதுரு கடலிலே குதித்து முன்பதாக கரையேறி வந்து விட்டான்.
We see that when he saw there was a Lord, he just jumped out of the boat and came.
மீதி நிற்கிற 6 பேரும் தான் இந்த கஷ்டப்பட்டு இந்த 153 மீன்கள் நிறைந்த பெரிய வலையை கரை நோக்கி இழுத்து கொண்டு வருகிறார்கள்.
But the others, they were struggling to pull that net.
ஆனால் கரைக்கு வந்த பொழுது அங்கே கரி நெருப்பு வைக்கப்பட்டிருக்கிறது, மீன்கள் அங்கே அப்பம் வைக்கப்பட்டிருப்பதை கண்டார்கள்.
And after they saw that there was fish there and also bread, Jesus looked at him and said,
இயேசு சொல்லுகிறார் அவனை பார்த்து, அவர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பிடித்த மீன்களிலே சிலவற்றை கொண்டு வாருங்கள்.
He says, the fish that you captured, bring it here.
பேதுரு என்ன செய்கிறார்?
And Peter, what does he do?
அதை நாம் கேட்டிருந்தோம். 153 மீன்கள் இந்த பெரிய வலையை தனியொருவனாக இழுத்து கொண்டு வருகிறான்.
Amen. As a one man, we see that Peter pulls that net that was heavy with fish.
இந்த ஸ்ட்ரென்த் எப்படி அவனுக்கு வந்தது?
That strength, where did it come from?
தேவனுடைய அன்பு அவன் கண்டுகொண்டான்.
Because he saw the love of Jesus.
நான் விட்டு போனாலும் அவர் என்னை பின்தொடர்கிறானே என்பதை கண்டுகொள்கிறான்.
Amen. He saw that even though I denied him, he is still following me.
இதன் மூலமாக ஒரு காரியத்தை நாம் கண்டுகொள்ளுகிறோம்.
From this, we see one thing.
தனி ஒரு மனிதனாக அவன் அந்த 153 மீன்கள் இருந்த பெரிய வலையை கரை நோக்கி இழுக்கிறானே,
Amen. As one man, we see that he takes that.
அவருக்காக எதையும் செய்ய ஆயத்தம் என்கிற நிலைமைக்கு அவன் வருகிறான்.
Amen. He becomes one who is able to do anything for the Lord.
எதையும் செய்ய ஆயத்தம்.
He's ready to do anything for the Lord.
ஒரு நேரத்திலே அவன் இயேசுவை மறுதலித்தவன் தான்.
At one time, he denied Jesus.
இப்பொழுது அவருக்காக எந்த தூரம் போகவும் எதையும் செய்ய ஆயத்தமான நிலைமைக்கு பேதுரு வந்திருக்கிறான்.
Amen. But now he is able to do anything for the Lord.
அருமையானவர்களே, தேவனுடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிற பொழுது, அவருடைய அன்பை நாம் புரிந்து கொண்டு நாம் செயல்முறைப்படுத்த ஆரம்பிக்கிற பொழுது, அந்த அன்புதான் அவருக்காக இவ்வளவு தூரம் நம்மை போக வைக்கிறது.
When we start to know the love of God, when we know the love of God and we bring it to action, amen, is a love that brought him closer to Jesus.
அந்த அன்புதான் அவருக்காக இவ்வளவு காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறது.
Amen. It is that love that we're able to do things for him.
எல்லாவற்றையும் விட்டு இயேசுவிடமாய் நாம் வருவதற்கு எது நமக்கு சொல்லுகிறது? இந்த தேவனுடைய அன்புதான்.
Amen. To let go of everything and come to Jesus. What is bringing us to Jesus is love.
இந்த அன்பை தான் சபையானது புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
And that is a love that the church should understand.
பேதுரு வாழ்க்கையில் அதை பார்க்கிறோம்.
We see in the life of Peter that
நான் என்கிற இடத்திலே இப்பொழுது யார் வந்திருக்கிறாரு?
in the place where he said, I who came, Jesus came.
இயேசு வந்திருக்கிறார். தனக்காக வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் இப்பொழுது இயேசுவுக்காக வாழ ஆரம்பிக்கிறான்.
He was living for himself. But now Peter started to live for Jesus.
இதுதான் உண்மையான ஒரு மாறுதல்.
That is a true transformation.
இயேசு.